நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல அன்னைக்கு ஒரு சின்ன விலாகுங்க. விலாக் எல்லாருக்கும் பிடிச்சதுங்கிறதுனால இன்னைக்கு அதையும் பண்ணிடலாம் அப்படின்னு வீட்டுக்கு பண்ற அந்த சமையல் தான். இன்னைக்கு வந்து சுண்டக்காய் போட்டு பருப்பு போட்டு பச்சடி, சுண்டைக்காய் பருப்பு பச்சடி, அப்புறம் வாழைக்காய் வறுவல், கீரை வந்து சிம்பிளாக ஒரு மசியல், இதுதான் நம்ம பார்க்க போகிறது. ஸோ இப்போ வந்து நான் முதல்ல கீரையை ஏற்கனவே நல்லா அரைக்கீரை ஒரு கட்டு எடுத்திருந்தேன். அந்த ஒரு கட்டு அரைக்கீரைக்கு ஒரு 7-8 பல்லு பூண்டு போட்டு அதை நல்லா கீரையை முதல்ல நல்லா அலசி எடுத்திருக்கேன். குக்கரில் போட்டு சின்ன கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 7-8 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். அவ்வளோதான் இதில் போட போகிறேன். இதுக்கு மேலே அதில் வேண்டாம். தாளிக்கும் போது கடுகும் காஞ்ச மிளகாயும் தாளிப்போம். ஸோ இது முதல்ல வேக போட்டு எடுத்துக்குவோம். சுண்டைக்காய் பச்சடிக்கு சுண்டைக்காய் வீட்டில் பறிச்சது இருந்தது, நல்லா ஒரு கப்பு சுண்டைக்காய் இருக்கும். அதை ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சிருக்கேன். வீட்டில் பறிச்ச சுண்டைக்காய். இதுக்கு ஒரு அரை கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப குழையக்கூடாது இந்த பச்சடிக்கு, அதனால ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு வந்து ஒரே ஒரு வெங்காயம், 2-3 தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு 4-5 பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி. இந்த ஒரு வாழைக்காய் மட்டும் வறுக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 4-5 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். இதை முதல்ல விசில் விட்டு எடுத்துட்டு தாளிச்சு கொட்டிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீரையை குக்கரில் போட்டு மூடி வச்சுருக்கேன். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வாழைக்காயை பெசரிடலாம். நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி, கீரையை மூடலாமா கூடாது, நிறைய பேர் மூடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் செய்யறது வந்து எங்கள் அத்தை பாட்டி இவங்கெல்லாம் பண்ணது, எங்கள் அம்மா பண்ணது, அந்த மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணி பண்ணுறேன். இதில் எது சரி எது தப்புங்கிறது நான் பார்க்கல. ஆக்சுவலாக அவங்க வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தட் தான். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பழக்கமோ அதை பார்த்துக்கலாம். இந்த வாழைக்காயை இதில் போட்டுடலாம். அரைச்சி வச்சிருக்க விழுதியும் இதில் சேர்த்துடுறேன். அதோடு கூட இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக இதை பெசரி வச்சிடலாம். அப்புறமா கீரைக்கு தாளித்து கொட்டிட்டு நம்ம இதை சுண்டைக்காவும் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை லாஸ்ட்ல போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரே கடாயோட முடிஞ்சிடும். இப்போ இந்த பக்கம் கடாய் ஒன்று போட்டிருக்கேன். அதில் ஜஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய், அது போதும். இதுக்கு வந்து காஞ்ச மிளகா, கீரைக்கு ஒரு சின்னதாக 3 மிளகா இருந்ததுனால 3 மிளகா தான் சின்னதாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் 2 மிளகா எடுத்துக்கங்க போதும். நான் வேற எதுவும் போட போகிறதுல மிளகா, காஞ்ச மிளகாயும் கடுகு மட்டும்தான். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இதை வந்து கீரை எடுத்து வைக்க போகிற கிண்ணத்துல ஊற்றி வச்சிடலாம். அடுத்தது பச்சடிக்கு தாளிச்சிடலாம்.
கீரை 2 விசில் போட்டுருச்சு. இந்த பக்கம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, உளுந்து, ரெண்டே ரெண்டு சோம்பு. இது ஆக்சுவலாக செட்டிநாடு டிஷ்ஷுங்க. ஸோ சோம்பு சேர்ப்போம், பிரியப்பட்டவங்க சேர்க்கலாம், அல்லது நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வெங்காயம், ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் இந்த பச்சை மிளகாய். இதில் அதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டோம்னா கடைஞ்சிடலாம். ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் வீட்டில் வந்து மிக்சியில் அரைக்கிறதுல இது கடைவோம், கடைஞ்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வெங்காயம் வதங்கிடுச்சு பச்சை மிளகாயோட. தக்காளி, சுண்டைக்காய், சுண்டைக்காயை வடிகட்டி விதையோடு தான் நான் போடுவேன். இப்போ கடைசி வரைக்கும் எடுத்து போட்டுட்டு வடிகட்டி போட்டுனா அந்த விதையை நான் கீழே ஊற்ற மாட்டேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும், சுண்டைக்காய் விதையோடு தான் வடிகட்டி வச்சுருக்கேன். இதையும் அதில் போட்டுடலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் வந்து காரம் எனக்கு பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் போடுறேன். இது வந்து உங்களோட இஷ்டம். காரம் மிளகாத்தூள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூள் போட வேண்டாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் வெறும்னே. இது அப்படியே வதக்கிட்டு கீரை எடுத்த குக்கர் இருக்கு, இப்போ அந்த கீரையை கடைஞ்சோம்னா அதில் கொஞ்சமாக ஒரு அரை கப்பு தண்ணி இருக்கும், அதையும் இப்போ இது ஊற்றிட்டு இதை குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டுறலாம். கீரையை கடைஞ்சாச்சு. தாளிச்சதையும் போட்டு ஒரே ஒரு கடை கடைஞ்சி எடுத்து வச்சிருவோம். ஸோ காரம் இதில் ஏறிடும்னு அதையும் போட்டு ஒரு கடை கடைஞ்சி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி சும்மா தாளிச்சதை கலந்துடக்கூடாது, லேசாக ஒரு மசி மசிச்சிடணும். மிக்சியில் அடிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக அடிச்சுக்கணும், அது ரொம்ப மசிஞ்சிடும். இப்போ இதில் வதங்கிருச்சு. இதில் கொஞ்சம் அந்த பருப்பை ஊற்றிடுவோம். இந்த பக்கம் இதை அப்படியே தூக்கி குக்கரில் ஊற்றிடலாம். குக்கரில் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வெந்துடும். அதனால் ரொம்ப இல்லை, ஒரே ஒரு விசிலில் வந்து அது சாஃப்டாக வெந்து கலந்துரும். இப்போ இதில் வந்து யூஸ்வலாக குக்கரில் போடும்போது குக்கரில் வேர்த்து வடிகிற தண்ணி கொஞ்சம் வரும், அதனால் கொஞ்சம் கவனமாக தண்ணி ஊற்றணும். இதில் வந்து இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த கடாயை கழுவி அதை தண்ணி ஊற்றிடலாம். அதையும் தாண்டி திக்காக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம், அவ்வளோதான்.
இந்த குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சம் புளி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிடுவோம். அவ்வளோதான். லேசாக இருக்கணும், புளிப்பு ரொம்ப தெரியக்கூடாது. அதனால லேசாக ஒரு புளிப்பு இருக்கணும், அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடிட்டு இந்த பக்கம் ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் வந்து எண்ணெய், வாழைக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் ஓரளவு கொஞ்சம் தாராளமாக ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் ஊற்றுனா தான் இது நல்லாயிருக்கும் வாழைக்காய்க்கு. அதை ஊற்றிடலாம். இந்த வாழைக்காய்க்கு அரைக்கும் போது நான் அதில் சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். சில பேருக்கு அந்த சோம்பு பூண்டு பிடிக்காது, பிடிக்காதவங்க வெறும் காரம் போட்டுறது பண்ணிக்கலாம். இது எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்து, கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு, உளுந்தும் போட்டாச்சு. இந்த பக்கம் அந்த பச்சடி ரெடியாக இருக்குது. தீயை நல்லா குறைச்சிட்டு மூடி வச்சுடுவோம். ஒரு 5 நிமிஷம் அல்லது 8 நிமிஷம் மூடி வச்சுட்டு, 5 நிமிஷம் ஆக்சுவலாக ரொம்ப போனால் 6 நிமிஷம் 8 நிமிஷம் கூட வேண்டாம். மூடி வச்சு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கிளறி கிளறி விட்டோம்னா சரியாக போயிடும். இந்த எண்ணெயை ஓரளவு அது இழுத்துக்கும். அதனால தான் நம்ம பச்சடியில் எண்ணெய் குறைவாக ஊற்றுவேன், கீரையில் எண்ணெய் குறைவாக ஊற்றுவேன். அந்த எண்ணெய் இதில் ஊற்றுனீங்கன்னா தான் இது நல்லா வரும். வாழைக்காய்க்கு எண்ணெய் கட்டாயம் வேணும். வாழைக்காய் எண்ணெய் ஊற்ற ஊற்ற இழுத்துக்கும், உருளைக்கிழங்கு வெளியில் தள்ளும். இதில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிரட்டி எடுத்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வெந்த உடனே கருவேப்பிலை தூவி எடுத்துடலாம். இப்போ மூடி வச்சிருந்த வாழைக்காய் திறந்து நல்லா கிளறியாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். எண்ணெய் ஃபுல்லாக இழுத்துருச்சு பாருங்கள், அவ்வளோதான். நல்லா ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி தான் அந்த வாழைக்காயை வதக்கிடணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் இதுவும் ப்ரெஷர் அடங்கி ஓப்பன் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பச்சடி ரெடி. சுண்டைக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா போட்டுடுறேன். இதுக்கு தகுந்த அளவு உப்பையும் சேர்த்து போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா அப்படியே ஃப்ளேவரோடு நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணிவிட்டு எப்படின்னு பார்க்கலாம். இந்த லஞ்சு ரெடியாக இருக்குங்க. ஆக்சுவலாக சாம்பாருக்கு பதிலாக தான் இந்த பச்சடி, பருப்பு பச்சடி பண்ணியிருக்கோம். அந்த நெய் போட்டு சாம்பார் சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்டீங்கன்னா எக்ஸலண்ட் டேஸ்ட். அதுக்கு நல்ல காம்பினேஷன் இந்த வாழைக்காய். அதே மாதிரி கீரையும் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை நிறம் மரம் நீங்கள் சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக ரொம்பவே நல்லாயிருக்கும். அது தயிரோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் ரெடியாக இருக்குது. ரசம் நான் ஏற்கனவே வச்சுட்டேன். அதனால ரசம் நான் இன்னைக்கு காமிக்கலை. மற்ற மூணு எப்படி பண்ணுறதுங்கிறத காமிச்சேன். நிச்சயமாக அந்த காம்போ நேர்காணல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.